அம்மாச்சி மழை பயங்கரமாக பேஞ்சிட்ருக்கு, போய் ஏதாவது சுட சுட செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்ன பேரனுக்காக எங்கள் அம்மா செஞ்ச ஐட்டம் தாங்க இது. மொதல் இப்படி ம மழை பெய்யுது அப்படின்னு சொல்லவும் கோதுமை மாவை வந்து அப்படியே வந்து நூடுல்ஸ் மாதிரி செஞ்சு தந்தாங்க. இப்போ அவர் pizza கேட்டாராம். பீஸாலாம் நாங்கள் வாங்கி கொடுத்ததே இல்லை. ஆனால் எப்படி தான் இவருக்கு தெரியுதோ தெரில. அம்மா அவர் வந்து பீஸாலாம் இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல, பார்த்துருக்காரு சும்மா வீடியோவில். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு தாங்கம்மா, அவர் விரும்பி சாப்பிட்டுக்குவார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே டக்குன்னு எங்கள் அம்மா தம்பிக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் வந்து குடமிளகா, கேரட்டு, வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இங்கிட்டு ரெண்டு முட்டை, சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுக்கிட்டாங்க. இப்போ இந்த காய்கறிகளுக்கு தேவையான உப்பை வந்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் ஸ்பூன் வந்து நைஸ் உப்பு போட்டு பொடியாக நறுக்குன கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டாங்கங்க. அடுத்து இது காரத்துக்காக வந்து பெப்பர் போட்டுக்கிட்டாங்க. ஏன்னா குடமிளகால ஆல்ரெடி வந்து காரம் இருக்கும். அதனால் லைட்டாக பெப்பர் மட்டும் போட்டுட்டு நல்லா கலந்து வச்சுக்கிட்டாங்க. இப்போ இந்த வெஜிடபிள்ஸில் உப்பு க அந்த பெப்பர் பவுடர்லாம் வந்து அந்த எசன்ஸ்லாம் அதில் சாரணுங்கிறதுக்காக கையிலே வந்து நல்லா பெசரி விட்டு எடுத்து வச்சுக்கிட்டாங்கங்க. இப்படி எடுத்து வச்சுக்கிட்டோமோ அப்படின்னா அந்த வெங்காயம் எல்லா வெஜிடபிள்ஸ்லேயுமே வந்து உங்களுக்கு வந்து அந்த உப்பும் பெப்பரோட சுவையும் ஏறும் அப்படிங்கிறக்காக தான். ஒரு சப்பாத்தி உருண்டை எடுத்து சப்பாத்தி மாவு எப்பயும் வந்து தேய்ப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி தேய்ச்சி ஒரு பவுல் மேலே வச்சுக்கிட்டாங்க. இப்போ இதில் ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்ற போகிறோம். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி இதுக்கு மேலே வந்து இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க இந்த காய்கறி கலவையை வந்து உள்ளுக்கு வந்து ஒரு அரை கைப்பிடிக்கிட்ட வச்சுக்கலாங்க. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ வைக்க முடியுமோ அது அளவுக்கு வச்சுக்கோங்க. திரும்ப ஒரு சப்பாத்தி மாவு வந்து தேய்ச்சி இதுக்கு மேலே வச்சு அப்படியே தோசைக்கல்லில் போட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இன்னொரு ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெஜிடபிள்ஸ் கலவையில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி கலந்து அதை அப்படியேன்னு வந்து எடுத்து வச்சிங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஒரு டேஸ்ட்டில் வந்து உங்களுக்கு இருக்குங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் அதை விட இதுதான் சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா அந்த முட்டைக்குள்ளே வந்து எல்லா வெஜிடபிள்ஸோட இதுவும் நல்லா கலந்து நல்லாவே இருந்துச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா வந்து பெரட்டி போட்டு நம்ம வேக வச்சு அப்படியே வந்து நீங்கள் எடுத்து கொடுத்து கூட குட்டீஸ்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம், சாப்பிடுவாங்க. அப்படின்னு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளுக்க வெஜிடபிள்ஸு, எக்கு எல்லாமே அப்படியே இருந்துக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தோசைக்கல்ல பெரட்டி போடும்போதே சென்டராக வந்து ஒரு கட் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து இது pizza மாதிரி அவங்களுக்கு நினச்சிக்கிட்டு சாப்பிட்ருவாங்க. நாங்கள் இன்றைக்கி எங்கள் குட்டீஸை வந்து இப்படி ஏமாற்றி நாங்கள் செஞ்சு கொடுத்தோங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு தாங்க. அதுக்கு இந்த வீடியோ ஒரு ஐடியாவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பாய்.